Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராஃபியோட செகண்ட் டெஸ்ட் வந்து டே ஒன் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இந்த டே ஒன் எப்படி இருந்ததுங்கிறத பத்தி நம்ம கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் ராஜேஷ் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வேதி.
சார், England வந்து ஃபர்ஸ்ட் டாஸ் வின் பண்ணாங்க. India வுக்கு வந்து பேட்டிங் ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்க. மேபி England வந்து பேட் ஃபர்ஸ்டே பண்ணிருக்கலாமா அந்த இடத்துல?
இல்ல சார், அவங்க வந்து என்னன்னா they come with clear planning. Okay, பாத்தீங்கன்னா அவங்க வந்து போலிங்காக தொடர்ந்து அவங்க போட்ட லைன் அண்ட் லென்த் எல்லாமே பார்த்தீங்கன்னா India வுக்கு முன்னாடி அந்த ஒரு நார்மலி England ல வந்து அவுட் ஸ்விங்கர்ஸ் தான் போடுவாங்க. ஓகே, இந்த வாட்டி வந்து என்னன்னா எல்லாம் they attack the length, wicket to wicket without anything. நம்ம அவுட் ஆன விக்கெட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுல் ஆர் இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா they come with clear plan. And also இந்த ஆடுகளமும் போக போக வந்து இம்ப்ரூவ் ஆகும். தேர்ட் அண்ட் தேர்ட் டே தான் பார்த்தீங்கன்னா ஆடுகளம் ரொம்ப நல்லா இருக்கும் பேட்டிங்க்கு. ஸோ அதனால வந்து England has come with a plan.
Okay, நீங்க சொன்னது ஓரளவுக்கு கரெக்டா இருந்தது. ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல KL Rahul க்கு பாத்தீங்கன்னா நிறைய அவுட் சைடு ஆப்ஷன் போட்டுட்டு இருந்தாங்க. பட் ஆனா இந்த வாட்டி கிளியர் பிளான் பாத்தீங்கன்னா மிடில் அண்ட் லெக்ல தான் நிறைய பாலை வந்து போட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா, விக்கெட் டு விக்கெட் அவருக்கு அந்த வித் அந்த அவுட் சைடு ஆஃப் ஸ்டெம்பே கொடுக்கல அவங்களுக்கு வந்து. எஸ்பெஷலி வோக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ரொம்ப மிக அற்புதமா பந்து வீசினார் அவர்.
சார், இப்ப KL Rahul வந்து 2 ரன்ல அவுட் ஆனாரு. அவர் ஷாட் எடுத்தது வந்து ரொம்ப லேட்டா ஷாட் எடுத்துட்டாரு அந்த பால்ல.
இல்ல சார், அது என்னன்னா அதுக்கு முன்னாடி ஒரு பந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி அவர் வந்து வெல் லெஃப்ட் விடுறாரு. அது பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜஸ்ட் விக்கெட்டுக்கு மேல போகும். ஸோ இந்த பால் வந்து அவர் என்னன்னாக்க பால் உள்ள வருதா இல்லையா, ஆஃப் மைண்ட்ல அடிக்கலாமா விடலாமா, அந்த ஆஃப் மைண்ட்ல இருந்ததுனால தான் இன்சைட் எட்ஜ் ஆகி விக்கெட்டுக்கு போச்சு. இது வந்து என்னன்னா அந்த செட்டப் அதுக்கு முன்னாடி ரெண்டு பந்துகளை நம்ம பார்க்கணும். இந்த பந்து இல்லாம அதுக்கு முன்னாடி வந்த பந்துகளை பார்த்தீங்கன்னா அந்த கிளியர் பிளான் நமக்கு தெரியும். So he was in two mind whether to leave bat or leave.
First நான் வந்து இந்த கேள்வியை கேட்டுறேன். இந்த வாட்டி ஒரு 3 சேஞ்ச் பண்ணிருக்காங்க. இந்த சேஞ்சை நீங்க எப்படி பாக்குறீங்க? First of all
First of all பாத்தீங்கன்னா இந்த சேஞ்சில் வந்து தேவ் கான் வித், அதாவது வந்து போலிங் வித் பேட்டிங்னு போயிருக்காங்க. அந்த மாதிரி தான் ஷர்துல் தாக்கூர் பார்த்தா Nitish Reddy is fine. Whereas இந்த வாட்டி பாத்தீங்கன்னா Sai க்கு பதிலாக they've taken Washington Sundar. Okay, I think maybe என்னன்னா Sai சுதர்சன் செகண்ட் இன்னிங்ஸ் அந்த அவுட் ஆன விதம் அதனால வந்து அவர் வந்து ட்ராப் பண்ணிருக்கலாம். Okay, so that is the reason. But என்னன்னா he could have given chance. Let's see how Washi comes out. அப்பதான் நமக்கு தெரியும்.
Sai சுதர்ஷனை வந்து டிராப் பண்ணிட்டு கருண் நாயரை வந்து ப்ரமோட் பண்ணி ஒன் டவுன்ல இறக்கி விட்டாங்க. இந்த வாட்டியும் கொஞ்சம் அவசரப்பட்டாரு அவரு.
கருண் நாயர் நல்லா ஆடிந்தாரு. அதுதான் சார், அதுக்கு முன்னாடி அந்த லென்த், அந்த பால் அவர் எதிர்பார்க்கல.
Correct, correct, correct.
அந்த பவுன்ஸ் டக்குன்னு அந்த பவுன்ஸ் அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா he was driving the ball very well. அந்த நாலு அஞ்சு ஃபோர் அடிச்சதும் ஃபுல்லர் லென்த் வந்தாலாம் அடிச்சிருந்த நல்லா ஆடினாரு. So they have ensure that okay, fuller length ஆடுறானு they change the line. அதுக்கு சக்கம் கரெக்டா அந்த pace and this thing. Karun Nair ஒரு நல்ல வாய்ப்பை இழந்து விட்டார். மிக அற்புதமா ஆடி இருக்கலாம், அவர் இழந்தாருன்னு தான் சொல்லலாம். ஏன்னா because the pitch was very good for batting அந்த ஃபர்ஸ்ட் டே பிச். நீங்க கேட்ட கேள்வி ஏன் England ஆடி இருக்கலாமே நீங்க இல்ல, அந்த பிச் ஒரு நல்ல ஆடுகளமா தான் இருந்து அந்த நல்ல வாய்ப்பை கருண் நாயர் மிஸ் பண்ணிட்டார்.
Okay. ஓகே. இப்போ அவருக்கு வந்து Ben Stokes வந்து போட வராரு. Ben Stokes வந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா நிறைய ஷார்ட் பால் போட்டு அவரை டெம்ப் பண்ணாங்களோ?
ஆமா சார், அது நிச்சயமா அதுதான் they come with clear plan. Okay, அவர் வந்து முதல்ல வந்து இனிஷியலா they try to swing him out. Okay, அவர் நல்லா அந்த ஃபுல்லர் நல்லா ஆடின உடனே they take the length back. அதுவும் ஸ்டோக்ஸ் இருக்கா இல்லையா, அவர் மிக அற்புதமா பந்து வீசினாரு. And he comes with purpose. முக்கியமான விக்கெட்லாம் எடுப்பாரு ஸ்டோக்ஸ். அவர் ரன் கொஞ்சம் கொடுத்தாலும் he creates that wicket taking magic.
அதான் சார், பிரைடன் கார்ஸ் வந்து கருண் நாயருக்கு போட்ட பால வந்து வெல் லெஃப்ட்டும் பண்ண முடியாது, அடிக்காம விடவும் முடியாது.
அதுதான் அந்த லென்த்,
பால்ல நல்ல பேஸ் அண்ட் குட் length.
அதுதான் சார், அந்த குட் லென்த்ல இருந்து அந்த பவுன்ஸ் இருக்கு இல்லையா, that is what is that thing surprised Karun. அதனால தான் அவர் அவுட் ஆன உடனே அந்த லென்த்ல இருந்து எப்படா அந்த பவுன்ஸ் வந்ததுன்னு அவர் யோசிச்சிருந்தார். It was a clear plan. என்னன்னாக்கா அந்த Ben Stokes செட் பண்ணிட்டு he gave Carse has extra pace compared to Ben Stokes. அந்த பேஸ்ல வந்து போட்ட உடனே he was not able, he was surprise அந்த டெலிவரி. அண்ட் அதுக்கு முன்னாடியே he was lucky.
Okay. அதே
அந்த நம்ம India வந்து ஆக்சுவலி லக்கி, ரெண்டு ரிவ்யூ வந்து it went in our favour, it went in our favour.
Ravin. ஆமா sir.
பாத்தீங்கன்னா ஒன்னு வந்து கருண் நாயர் அண்ட் இன்னொன்னு வந்து யசஸ்வி Jaiswal.
Jaiswal.
ஆமா, Jaiswal used it, Karun Nair use பண்ணிருக்கணும். அந்த ரிவ்யூலயே பாத்தீங்கன்னா it was a good review, but luckily luck for luck happen for India.
அதே மாதிரி ஜடேஜாக்கும் அதை எடுத்துக்கலாமே சார், அந்த மாதிரி லக் ஃபேக்டர்.
ஜடேஜா கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் அதுவாது. இது ரெண்டும் வந்து it was umpires call, pure umpires கொடுத்துதான் போயிருக்கும் அது.
இதுவும் லைக் that same தான் sir, pitching in line, hitting the stump.
ஆமா, pitching and line, hitting the stumps, அதுதான். It was India's டேன்னு கூட சொல்லலாம் நேத்து. இல்லாட்டி it would have been much score line would have been different.
கொஞ்சம் Okay sir. நல்லா விளையாடிட்டு இருந்தாரு Rishabh Pant. கொஞ்சம் அவரை வந்து அவசரப்படுறாரோ, நல்லா
ஆமா சார், இது ஆமா, ஆக்சுவலா பாத்தீங்கன்னா போன டெஸ்ட்டுமே மிக அற்புதமா ஆடினாரு, செஞ்சுரி அடிச்சாரு. பட் ஆனா குரூஷியல் சுச்சுவேஷன்ல அந்த ஷாட் தேவையா? அதுதான். அதுக்கு முன்னாடியே அவர் போன டெஸ்ட் பாத்தீங்கன்னா அவர் அவுட் ஆன உடனே அடுத்தது 5 விக்கெட் கடகடன்னு போயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆடி இருந்தாருன்னா போன டெஸ்ட்லேயே ஒரு இன்னொரு ஒரு மணி நேரம், ஒரு another 30-40 runs would have made a difference. அதாவது என்னன்னா, England க்கு வந்து என்னன்னா, they had a time to chase. But என்னன்னா, அவர் நின்று இருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் டைம் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் டேல டிக்ளேர் ஆயிருந்ததுனாக்க it would have been different. அவங்க England wouldn't have chased. Same thing yesterday also. அவர் வந்து என்னன்னா, திடீர்னு அந்த ஆஃப் ஸ்பின்னர் போது he wants to go, அவரோட ஈகோ டேக்ஸ் ஹிம் அப்.
அவரை டெம்ப் பண்றதுக்காக தானே பஷீரையே எடுத்துட்டு வராங்க.
டெஃபினட்டா சார், இதே தான் போன வாட்டி பண்ணாங்க. ஒரு ஃபோர், ரெண்டு ஃபோர் கொடுப்பாங்க. பட் அந்த that is what is tempting him. அந்த ஷாட் தேவை கிடையாது ஆஃப்டர் ஃபோர் விக்கெட்ஸ் போன out.
ஓகே. Jaiswal out side ஆப்ஷன்ல எங்கேயோ பால் போகுது, அதை வெளில பண்ணிருக்கலாம். அதை துரத்திட்டு போய் அடிக்க வேண்டிய அவசியம் என்ன? 85 ரன்ஸ் அடிச்சிருக்காரு, ரொம்ப நேரமா களத்திலையும் நிக்கிறாரு.
அதுதான் சார், அதுதான் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து இன்னும் வந்து they need to learn is to show patience. Okay, அது வந்து என்னன்னா, அவருக்கு வந்து என்னன்னா, அந்த மைல் ஸ்டோன் கிட்ட வரும்போது சரி ரைட், குயிக்கா முடிக்கணும், ஒரு ரெண்டு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிக்கணும். அந்த அவுட் சைடு ஆப்ஷன் ரெண்டு மூணு ஷாட் நல்லா அடிச்சார் அவரு, அப்பர் கட் மாட்டலாம். பட் அந்த ஷாட் வந்து அதுதான் ஒரு தேவையில்லை. அது that is what certain things நம்ம சுனில் கவாஸ்கர் சொல்லுவாரு, நம்ம ஈகோ கொஞ்சம் இது பண்ணிட்டு நம்ம ஆடணும்னு. So that is how they need to play. Jaiswal இருக்கட்டும், Pant இருக்கட்டும், or any other youngsters coming up, they need to show patience. Even Sai Sudharsan போன வாட்டி அதே மாதிரி தான் நல்லா ஆடினாரு, ஒரு ஃபோர் அடிச்சாரு, கரெக்டா செட் பண்ணாங்க. That is what he went into the trap. அதெல்லாம் தான் the learning curve for the youngsters, because lots of youngsters, it is a learning curve for everybody.
Sir, Nitish Kumar Reddy பிஜிடில வாய்ப்பு கொடுத்தாங்க, ஒரு செஞ்சுரி அடிச்சாரு. அதுக்கப்புறம் பெரிய நாக்கு எதுவும் விளையாடல, காத்திருந்தாரு.
ஆமா, இன்ஜுரிக்கு அப்புறம் வந்திருக்காரு.
ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சு, ஆமா, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது, அதை யூட்டிலைஸ் பண்ண முடியாம அவுட் ஆயிட்டாரு. அந்த பால வெல் லெஃப்ட் பண்றாரு, அந்த பால்ல ஸ்பீடும் கிடையாது குறிப்பா சொல்ல போனா.
அதுதான் சார், அதுதான் சார். அவர் என்னன்னாக்கா, he thought the ball will go out. Okay, அது ball stick on to the line. அதுதான், he didn't read the line at all. கம்ப்ளீட்டா லைனே மிஸ் பண்ணிட்டார் அவர். ஓகே, நல்ல சான்ஸ், இது ஒரு நல்ல chance. That is what is that English wicket வாங்க இல்லையா, சடனா it sticks to the line. அந்த English he needs to learn a lot.
Sir, இதெல்லாம் ரீட் பண்ணல அப்படிங்கிறத விட ரீட் பண்ணிருக்கணும்ல சார். இந்த மாதிரி விக்கெட்ஸ்ல எந்த மாதிரி பால் மூவா
டெஃபினட்டா when you are coming to play international cricket, இதெல்லாம் ஒரு இது. Okay, these are the basic errors.
நீடுன்னே
இந்த பேசிக் எரர்ஸ்லாம் நம்ம பண்ணக்கூடாது. ஓகே, மேபி நம்ம லோக்கல்ல பண்ணலாம், பட் இந்த இன்டர்நேஷனல் லெவல்ல that's what it happens. அதாவது பிரெயின் ஃபேட் மூமெண்ட் வாங்கல, அந்த மாதிரி கூட சொல்லலாம் அவருக்கு. அந்த நேரத்துல maybe some pressure or something, முதல் பால் அந்த பால் அந்த நேரம் வந்து I don't know why இல்லை.
ஓ, அதான் சார், அந்த பால்ல கிறிஸ் வோக்ஸுக்கு விக்கெட் விழுன்னு அவருக்கே நம்பிக்கை இல்ல. விக்கெட் இவரே
டெஃபினட்டா யாரு இவரே கொடுத்துட்டு போனார், அவ்வளவுதான். இந்த பால் வந்து ஸ்விங் ஆகல, இது just kept on to the line, அவ்வளவுதான். அது எதுக்காக அவர் வெல் லெஃப்ட் விட்டாருன்றது மில்லியன் டாலர் கொஸ்டின், அது அவருக்கு தான் தெரியும்.
Okay sir, Shubman Gill கேப்டனா பொறுப்பேற்று இரண்டாவது டெஸ்ட்ல ஒரு செஞ்சுரி பதிவு பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் இந்திய கேப்டனை நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஒரு ஏழாவது பேட்டர் வந்து தொடர்ந்து ரெண்டாவது மேட்ச்ல ஒரு செஞ்சுரி அடிக்கிறாரு. நிறைய கேள்விகள் இருந்தது.
டெஃபினட்டா அத Shubman Gill வந்து it was a classic innings. அதோ வித் கேப்டன்சி ப்ரெஷர் ரெண்டு செஞ்சுரின்றது in England two century is very big achievement. போன மேட்சும் ரொம்ப நல்லா ஆடினாரு. இந்த மேட்சும் is playing well. Hopefully carries on the knock to bigger score. அதாவது இந்த பிக் ஹண்ட்ரட், பிக் டாடி 100 சொல்லுவாங்க ஆஸ்திரேலியா, அது மாதிரி பெரிய 100 எடுத்துட்டு போனோம் அவரு. டெஃபினட்டா the way he played, way he show the temperament, okay, the shots he chose, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமா இருந்து. அண்ட் வந்து அவர் கேப்டன்சி கொடுத்தோடனே I think அது அவருக்கு வந்து சம்திங் டு ப்ரூவ்ன்ற அந்த மாதிரி வந்து is able to soak the pressure. The captaincy obviously pressure, சில பேர் ப்ரெஷர்ல நல்லா ஆடுவாங்க. That is what Gill is doing.
அதை தொடர்ந்து ஜடேஜாவும் அவரும் பார்ட்னர்ஷிப் ஒரு 100+ ரன்ஸ் போட்டிருக்காங்க. இந்த கிரவுண்ட்ல ஜடேஜா ஆல்ரெடி 2022ல ஒரு செஞ்சுரி பதிவு பண்ணியிருக்காரு. அதை தொடர்ந்து இன்னைக்கும் நல்லா விளையாடிட்டு இருக்காரு.
அதான் அதுதான் சார், என்னன்னா நமக்கு வந்து இந்த ஸ்கோர் வந்து 450 or this thing is not enough. Okay, it should be big. ஏன்னா England வந்து they play இந்த பேஸ் பால் இருக்கு இல்லையா, they go for big runs. அவங்க வந்து மினிமம் 3ல இருந்து 4 ரன் பர் ஓவர் அடிக்கிற மாதிரி தான் ஆடுவாங்க, ஆடுறாங்க. So they change the tactics. So அதனால வந்து 400 and all is not sufficient. முன்னாடிலாம் நம்ம சொல்லுவோம் 450 ஆச்சுன்னா okay, either it is a win or it is a ட்ரான்னு தான் போகும். இப்போ cricket is change a lot. So அதனால வந்து they need to score big runs. Minimum ஒரு 500 ரன்ஸ் வந்தாதான் you will be on the little bit on the safer பொசிஷன்ற மாதிரி இருக்கும். ஹோப்ஃபுல்லி ஜடேஜாவும் Gill உம் கண்டினியூ பண்ணுவாங்க. அண்ட் லாஸ்ட் டூ இன்னிங்ஸா பார்த்தீங்கன்னா இந்த lower order has not played at all பேட்டிங்ல, that let off.
பேட்டிங்ல
Hopefully இந்த வாட்டி வந்து lower order give something with Washington Sundar and Akash Deep. அவங்க கொஞ்சம் they give some resistance, அது ரொம்ப முக்கியம்.
அதை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக தான் சார் குல்தீப் யாதவை டிராப் பண்ணிட்டு வாஷியை உள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஆமா, அதுதான். I think Kuldeep பண்ணது I would ரொம்ப தப்பான ஒரு டிசிஷன் சொல்றேன். ஏன்னா England வந்து பாத்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலி அவங்களுக்கு வந்து ரிஸ்ட் ஸ்பின்னர் ஆட மாட்டாங்க ரொம்ப இதுவா. ஃப்ரம் நம்ம அந்த காலத்துல இருந்து சந்திரசேகர், சிவராமகிருஷ்ணன், கும்ப்ளே எல்லாம் பாத்தீங்கன்னா wrist spinner they are very weak England naturally. Even Shane வார்னும் பாத்தீங்கன்னா நிறைய England ல இருப்பாரு. அந்த ரிஸ்ட் ஸ்பின்னர் தான் அவங்க வீக்கு. I don't know எதனால வந்து குல்தீப்புக்கு பதிலா வாஷி எடுத்தாங்கன்றது எடுத்தோம்.
வாஷி
Already you have a finger spinner Jadeja இருக்காரு. ஸோ ஒரு வெரைட்டிக்கு you could have gone with Kuldeep. ஏன்னா நிறைய லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இல்லை, நிறைய லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருந்தாலாவது வாஷிங்டன் சொல்லலாம், except for Stokes and Ben.
Jamie Smith.
நிறைய இது இல்லை அவங்களுக்கு லெஃப்ட் ஹேண்டர்ல. Maybe time will tell Gambhir or Indian decision is right or wrong, நமக்கு இன்னைக்கு தான் தெரியும்.
ஓகே சார், என்ன டார்கெட் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல செட் பண்ணா India க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும் சார்?
மினிமம் இந்த 500 சார். போன வாட்டி 450 60 அடிச்சாங்க, அதுவே வந்து பத்தலை. So this time they need to go minimum 500 runs இருந்தாதான் either it will be something to. அதை தவிர மெயினாக வந்து Indian bowling, everything depends on Indian bowling. இப்போ Bumrah வும் இல்லை, okay, how they are going to டூன்றது ஒரு பிக் கொஸ்டின் now. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி திங் Siraj சீனியர் போலராக இருக்கிறதுனால he has to take more responsibility. And அதே மாதிரி England பண்ண ஹோம்ஒர்க் மாதிரி இந்தியன்ஸும் பண்ணியிருக்கணும். போன வாட்டி பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா அண்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஆடுகளத்துக்கு அவர் போட்ட length and line was entirely wrong.
Wrong.
So இந்த வாட்டி வந்து hopefully they made that corrections, they come with clear plan.
Sir, இன்னைக்கு டே 2 வந்து லஞ்ச் முடியிற வரைக்கும் India கண்டினியூ பண்ணா டைமிங் கன்சியூம் பண்ணும்ல அந்த பிச்சில்.
டெஃபினட்டா சார், டெஃபினட்டா. இந்த வாட்டி வந்து என்னன்னா they need to play as long as possible. அது எவ்வளவு நேரம்ன்றது பொறுத்து இருக்கு. If they play till Tina it is well and good, but minimum they need to play another 200 ரன்ஸ்னா tea மட்டும் ஆடினா தான் 200 ரன் அடிக்க முடியும். So they need to play minimum up till tea. இவங்க லஞ்சுக்குள்ளெல்லாம் அவுட் 2 ஹவர்ஸ்ல ஃபர்ஸ்ட் லஞ்சுக்குள்ள அவுட் ஆனா, ஃபர்ஸ்ட் செஷன்ல அவுட் ஆனா it is very difficult for India without Bumrah's presence. ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து அனதர் 3.5 டேஸ் கொடுத்துலாம் இருந்ததுன்னா England will score big.
Okay sir, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கன்னு தெரியாது. டே 1 வந்து 310க்கு 5ல டே 1 கம்ப்ளீட் பண்ணாங்க.
Okay, நிக்கிறோம்.
டே 2ல என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்க India, அவங்க சைட்ல இருந்து பார்ப்போம். ஏன்னா England ஃபுல் ஸ்ட்ராட்டஜில வந்து வந்திருக்காங்க இந்த செகண்ட் டெஸ்ட்டுக்கு.
ஆமா, டெஃபினட்டா.
ஓகே சார், பார்க்கலாம் டே 2ல என்ன மாதிரி போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார்.
ஓகே,
கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி வைத்தி. Okay, thank you.